உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது Dina Thagaval செய்தி களம்.
Dina Thagaval வழங்கும் தகவல் நேரம்.
அந்த காலை எடுப்பதற்கு அரண்டாப்பட்டி சேர்ந்த இளம நாயகமன் வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம். தம்பி டேய், சொல்றதுக்கு ஏன்டா அப்படி பண்ற? டேய் தூக்கிய பாருங்க தம்பி தூக்கியா. வீரர்களுக்கு பெருமை சேர்த்துடவா, கீழடிப்பட்டிக்கு பெருமை சேர்த்துடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா இதுலயா போட்டு பரிசுத்தை பெறுவதற்கு கீழடிப்பட்டி சேர்ந்த நத்த காளியம்மன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. கீழப்பூங்குடியை சேர்ந்த சுப்பிரமணியன் அம்பலம் நினைவாக சுப்பிரமணியன் அம்பலம் நினைவாக புகழேந்தி அவரது காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தூமில் ஒரே நோக்கத்தோடு வல்லவர் குழு வீரர்கள். காளையா காளையர்களா? வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சேர்த்திடவா போட்டினா இதுலயா போட்டி? எங்க பாத்துருவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கண்டு கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பாத்து பாத்தியா? அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தூமில் ஒரே நோக்கத்தோடு வல்லவர் குழு வீரர்கள். காளையா காளையர்களா? வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.